அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா 100% கடனடையும், பணம் பல மடங்கு பெருகும். அதே போல அடுப்பு மேலேயும் இந்த ஒன்றை மறந்துடாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல தெளிவா நம்ம பார்க்க போறோம். அக்ஷய திருதிக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் தான். ஒரு ஏழை பெண்ணோட வீட்டுக்கு பக்கத்துல நின்று பவதி பிக்ஷம் தேகி அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண் தாங்கிட்ட இருந்த உலர்ந்த நெல்லிக்கனியை தான் தானமா கொடுத்தா. அவகிட்ட அதை தவிர வேற எதுவும் இல்ல. அந்த ஏழை பெண்ணோட ஈகை குணம் ஆதிசங்கரரை ரொம்ப கவர்ந்தது. இது போன்ற மனிதர்கள்ட்ட தான் செல்வம் இருந்தா செல்வத்துக்கே அழகு அப்படின்னு நினைச்சு மகாலட்சுமியை துதித்து கனகதாரா சோஸ்திரம் பாடினாரு. இதுல மகிழ்ந்த மகாலட்சுமி அவர் 19வது ஸ்லோகம் பாடினப்பதான் அந்த ஏழை பெண்ணோட வீட்டுல வந்து தங்க நெல்லிக்கனி மழையா பொழிய வைக்கிறாங்க. கனகதாரா சோஸ்திரம் பாடிய நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அப்படிங்கிறது செல்வ வளம் தரும் நாளா போற்றப்படுது. அன்னைக்குதான் மகாலட்சுமி வந்து அனைவரோட வீட்டுக்கும் வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம். அக்ஷய திருதி அன்னைக்கு வீட்டை சுத்தம் செய்து வாசல்ல தோரணம், மாவிளை தோரணம் கண்டிப்பா கட்டுங்க. பூஜையறை அலங்கரித்து லட்சுமி நாராயணன் படத்தை வைங்க. சிவசக்தி, அன்னபூரணி, குபேரன் இந்த படங்களை கட்டாயம் நீங்க வீட்டு பூஜையறையில வச்சிருக்கணும். சந்தனம் குங்குமம்லாம் அந்த படத்துக்கு வச்சு பூமாலை சாத்தணும். குத்து விளக்கு ஏற்றி அல்லது காமாட்சி விளக்கு ஏற்றி அதற்கு பிறகு ஒரு மணப்பலகை இருந்தது அப்படின்னா வச்சு கோலம் போட்டு ஒரு செம்புல வந்து அரிசி, மஞ்சள், விரலி மஞ்சள் போடுங்க. அதுக்கப்புறம் நாணயம், தங்க நாணயம், வெள்ளி நாணயம், இல்லை 5 ரூபாய் நாணயங்கள் இதை வச்சு அதற்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு அதுல மாவிளை கொத்து வச்சு தேங்காய் வச்சு கலசம் வச்சு வணங்குனீங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. அதற்கு அருகில நுனி வாழை இலையில அரிசி பரப்பி அதன் மீது விளக்கு ஏற்றி வைங்க. மஞ்ச பிள்ளையார் பிடிச்சு வைங்க. அதற்கு குங்குமம் இட்டு பூ வைக்கணும். பொன் பொருள் புத்தாடை வாங்கி இருந்தீங்க அப்படின்னா கலசத்துக்கு அருகில வச்சு தூப தீபம்லாம் காட்டி பால் பாயாசம் நெய்வேத்தியெல்லாம் செஞ்சு அதற்கு பிறகு அந்த தங்க ஆபரணமாயிருந்தாலும் சரி வெள்ளி ஆபரணமாயிருந்தாலும் சரி அதை அணிஞ்சிக்குங்க. இப்படி பூஜை செஞ்சோம் அப்படின்னா அளவற்ற பலன்கள் கிடைக்கும். அக்ஷய திருதியை தினத்துல நாம செய்யக்கூடிய நல்ல செயல் எல்லாமே 1000 மடங்கு பலனை தரும். ஏன்னா ஏற்கனவே நான் அக்ஷய திருதியை பத்தி விளக்கமா ஒரு பதிவு போட்டிருக்கேன். அக்ஷயம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அல்ல அல்ல குறைவில்லாம அழிவில்லாமல் பெருகக்கூடியது. அப்படி இருக்கும்போது நாம செய்யக்கூடிய நல்ல செயல்களும் 1000 மடங்கு பெருகும், அது நல்ல பலனை தரும். அதனால இந்த நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் அது மிகவும் நல்ல விஷயம்தான். அன்னைக்கு செய்யப்படும் தானங்களும் பல ஆயிரம் மடங்கு பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதனால நம்ம சக்திக்கு ஏற்ப தானம் செய்யலாம். எதுவும் முடியல அப்படின்னா ஒரு தயிர் சாதமாவது இல்லாத ஏழை எளியோருக்கு கொடுங்க. அன்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னா 1000 பேத்துக்கு நம்ம கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா ஒண்ணுமே இல்லை, குசேலன் பாத்தீங்கன்னா ஒரு கை அவல்தான் கிருஷ்ணருக்கு கொடுத்து அதன் மூலமா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் குடியேறிச்சு அவர் வீட்டுல.
அவர் அவல் கொடுத்த நாள் தான் இந்த அக்ஷய திருதி. அதனால இந்த நாட்கள்ல நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா அவ்வளவு அற்புதம் நமக்கு நடக்கும். அது மட்டுமா, இந்த காசியில அன்னபூரணி தாய் வந்து சிவனுக்கு அன்னபிச்சை அளித்த நாளும் இந்த நாள் தான். அதனால அன்னபூரணி தாயார் சிலையோ படமோ வீட்டுல இருந்தது அப்படின்னா அந்த சிலைக்கு அடியில நீங்க பச்சரிசியோ நெல்லோ வச்சிருப்பீங்கல்ல, அதை வந்து கண்டிப்பா இந்த நாள்ல மாற்றி வைக்கணும். அதே போல சமையல் அறையில நீங்க அன்னபூரணி தாயார் சிலை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு கிண்ணத்துல சமைச்ச உடனே அந்த சாதத்தும் கொஞ்சம் எடுத்து அதுல சாம்பார், ரசம் என்ன சமைக்கிறீங்களோ அதை வந்து போட்டு வைங்க. தனியா ஒரு டம்ளர்ல தண்ணி கொஞ்சம் வச்சிருங்க. அதற்கு பிறகு நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. ஏன்னா அன்னபூரணிய இந்த நாள்ல நம்ம மறக்காம வணங்கணும். சங்கநிதி பதுமநிதியை குபேரன் பெற்ற நாள். அதனால குபேரனை வந்து நம்ம மறக்காம இந்த நாள்ல வணங்கணும் அப்படின்னா நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை தீரும், பணம் பல மடங்கு நம்ம கையில வந்து சேரும். அதனால குபேர மந்திரமான ஒரே வரிதான், ஓம் யக்ஷாய குபேராய நமக அப்படின்னு சொல்லுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதன் மூலமா வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், தொழில்ல வெற்றி பெறுவீர்கள். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மந்திரம். இந்த ஐஸ்வர்ய லட்சுமி அவதரித்த நாள் இந்த நாள் அப்படிங்கிறதுனால ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நம அப்படின்னு சொல்லுங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த அடுப்பு மேல அக்ஷய திருதி அன்னைக்கு ஸ்ரீ அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தைய ஒரே வார்த்தை தான், இதை எழுதுவதன் மூலமா உங்க வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இது போன்ற வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.